ஊடகங்களின் செயற்பாடுகள் தொடர்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிட்டார். போலீசார் தொடர்பிலான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டார்.
රාජපක්ෂ රෙජිමේ යටතේ මේ ආයතන
ராஜபக்ச ஆட்சியின் கீழ் நீதிமன்றம், போலீஸ் மற்றும் ஊடகம் ஆகிய மூன்று நிறுவனங்களும் சீர்குலைக்கப்பட்டன. நாம் அவற்றை சீராக்கி முன்னோக்கி செல்கிறோம். போலீசாருக்கு எதிராக வேட்டையாடுவதற்கு முயற்சிக்க வேண்டாம். ஊடகங்களை வேட்டையாடுகின்றன. ஊடக வேட்டை என்ன? அம்பிலிபிட்டியவில் இடம்பெற்ற மரணம் தொடர்பில் நான் கதைக்கவில்லை. ஊடகவியலாளர்களின் பதிவேடுகளை கைப்பற்றுமாறு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக பின்னர் கூறினர். ஜயந்த நாணயக்கார என்பவர் யார்? எக்னலிகொட கொலை செய்யப்பட்ட போது, காணாமல் போக செய்யப்பட்ட போது அவர் எங்கே இருந்தார்? லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்ட போது ஜயந்த நாணயக்கார கதைத்தாரா? தயவு செய்து இது தொடர்பான எனக்கு கூறுங்கள். மேலே இருப்பவர்கள் கூறுங்கள். ஜயந்த நாணயக்கார எவரது சட்டைப்பைக்குள் இருந்தார் என்பதை கூறுங்கள். அவரும் வேட்டையில் ஈடுபட்ட ஒருவர் அல்லவா? ஆசிரியர்கள் ஒன்றியத்தை கடவுளே காப்பாற்ற வேண்டும். உதயன் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது பத்திரிகை ஆசிரியர் ஒன்றியம் என்ன செய்தது? நான் சத்திய கடதாசி ஒன்றை வழங்குவேன். ஒரு செய்தி ஆசிரியர் இருக்கிறார். ஒரு ஊடகவியலாளருக்கு எதிராக புரளி பேசி வெள்ளை வேனில் கடத்த வந்தார்கள். தயவு செய்து வேண்டுமானால் நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள். அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்யுங்கள். நாமும் வருகிறோம். இல்லாவிட்டால் பேசி தீர்த்துக் கொள்வோம். வேட்டையில் ஈடுபட வேண்டாம். அதனையே நான் கூறுகிறேன். ஹோமாகம நீதிமன்றத்தை அடிமையாக்கும் ஊடகம் எமக்கு தேவையில்லை. நீங்கள் ஹோமாகம நீதிமன்ற சம்பவம் தொடர்பில் ஒரு ஆசிரியர் தலையங்கத்தை ஏனும் இன்று எழுதியுள்ளீர்களா? பெரிதாக பேச வேண்டாம். நீங்கள் இனவாதம் தொடர்பில் என்ன செய்கிறீர்கள்? ஹோமாகம நீதிமன்றம் தொடர்பில் இலத்திரனியல் ஊடகங்களில் நீங்கள் எதனை கூறுகிறீர்கள் என நான் கேள்வி எழுப்புகிறேன். நாம் ஒவ்வொரு நாளும் புத்தம் சரணம் கச்சாமி, தம்மங் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று கூறினோம். மஹிந்த சரணம் கச்சாமி என்று கூறிய தேரர்களும் ஏனையவர்களும் புத்த சமயம் தொடர்பில் கதைப்பதற்கு அருகதையற்றவர்கள். அபயாராமவில் சுமார் 20-30 பேர் நேற்று எதனை கூறினார்கள்? வீதியில் இறங்குவதற்கு எத்தனை ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள்? நீங்கள் வீதியில் இறங்கும் ஒவ்வொருவருக்கும் சமமாக நான் 100 பேரை இறக்குவேன். மரணமடைந்தவர்கள் சுதந்திரத்தை இல்லாதொழித்தவர்கள். மீண்டும் வெள்ளை சாயத்தை பூசி வர முடியும் என நினைக்க வேண்டாம். எக்னலிகொட என்பவர் அரசியல்வாதியா? எக்னலிகொட தொடர்பில் உங்களது நிலைப்பாடு என்ன? நான் ஒவ்வொரு ஊடக நிறுவனத்திடமும் கேட்கிறேன். அதனை நாட்டிற்கு கூறுங்கள். கீர்த்தி வர்ணகுல போன்றவரா எக்னலிகொடவின் மனைவி மீது நீதிமன்றத்தில் அவதூறு கூறப்பட்டமை தொடர்பில் ஒரு நிலைப்பாட்டிற்கு வாருங்கள். பொய் கூற வேண்டாம். தற்போது ரிவிர பத்திரிகையில் பிரசுரிக்கப்படுகிறது. தெரண அல்லது வேறு எங்காவது வாசிக்கலாம் என கூறுகிறார்கள். செய்தி வாசிப்பதாலேயே தெரணவில் சத்ருவின் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. சத்ருவும் வேட்டையில் ஈடுபட்ட ஒருவர் அல்லவா? மாதவ மடவல மற்றும் சத்ரு ஆகியோர் ராஜபக்ஷ குடும்பத்தாருடன் உணவு உண்டனர். அவர்கள் இனவாதத்தை தூண்டவே முயற்சி செய்தனர். எவர் வேண்டுமானாலும் அச்சகம் ஒன்றை வாங்கி பத்திரிகை ஒன்றை அச்சிட முடியும். நமக்கு பிரச்சனை இல்லை. எனினும் வானொலி மற்றும் லத்திரனியல் ஊடகம் என்பன மக்களுக்கு சொந்தமானவை. அதனூடாக இனவாதத்தை பரப்ப முடியாது. தற்போது இந்த சுதந்திர தினத்திற்கு எதிராக சத்துர ஒரு திட்டத்தை முன்னெடுக்கிறார். ரிவிரவில் பிரசுரிக்கப்பட்டது. 5 வருடங்களுக்கு முன்னர் இருந்தே தினமினவில் பிரசுரிக்கப்பட்டது. வாசிக்குமாறு அனைவருக்கும் கூறுகின்றனர். இந்த விளையாட்டை நிறுத்திக் கொள்ளுங்கள். பேய்களை போன்று வாசிக்க வேண்டாம் என சத்ருவுக்கு கூறுகிறேன். திறனவின் நிலைப்பாடும் சத்ருவின் நிலைப்பாடும் வேறுபட்டவையா என திறனவிடம் கேட்கிறேன்.
மாதவ மடவளவின் நிலைப்பாடும் தெரணவின் நிலைப்பாடும் ஒன்றா என்பதற்கும் அவர்கள் பதிலளிக்க வேண்டும். வேட்டைக்கு சென்று இனவாதத்தை கட்டவிழ்த்து விட வேண்டாம். அபயாராமவின் சங்கதியை நாமும் அறிவோம். அதனை எதிர்கொள்வதற்கு நாமும் தயார். எங்கே இருக்கிறீர்கள் என்பதை தீர்மானிக்குமாறு ஊடகங்களுக்கு கூறுகிறோம். ஊடகவியலாளர்கள் இருதரப்பினர் இங்குள்ளனர். சிலர் சுதந்திரத்திற்காக போராடியவர்கள். விக்டர் போன்றவர்கள் என்னை திட்டினால் அவர்களும் எம்மோடு போராடியவர்கள். ஆகவே அதனை கேட்டுக்கொள்ள முடியும். விடயங்களை தெளிவுபடுத்தவும் முடியும். ராவையை போன்ற வேட்டையாடியவர்கள் தற்போது தூய்மையானவர்கள் போன்று காட்டிக்கொள்ள முயற்சித்தால் அது தொடர்பாகவும் கதைக்க முடியும். எப்போதும் வேட்டையாடியவர்கள் என்னை வீட்டிற்கு போகுமாறு கூறியவர்கள் தற்போது சிக்கியுள்ளனர். அவர்கள் வீட்டிற்கு போவதே சிறந்தது. அதனை விட வேறொன்றுமில்லை. வேட்டையில் ஈடுபட்டவர்கள் தமது தவறுகளை மறைத்துக் கொள்ளவே போலீசாரின் தவறுகளை திருத்துமாறு கூறுகின்றனர். அவர்கள் தவறிழைத்தால் அது தொடர்பாக நாம் ஊடகத்திற்கு கூற வேண்டும். ஊடகங்கள் முதலில் திருந்த வேண்டும் என நாம் கூறுகிறோம். தமது உரிமைகளுக்காக போராடிய பல ஊடகவியலாளர்கள் இங்கிருக்கின்றனர். அவர்களுக்கு சக்தியை வழங்க வேண்டும்.
දැන් පටන් ගත්ත සුදන වෙන්න අපිටත් තියෙනවා ඒ ගැන කතා කරන්න. හැමදාම දඩයමේ ගිය මිනිස්සු, මට ගෙදර යන්න කිව්ව මිනිස්සු දැන් හිර වෙලා ඉන්නේ. ඒගොල්ලෝ ගෙදර යන එක හොඳයි. ඊට වඩා එකක් නෑ මට නම් කියන්න.
පහුගිය කාලේ අපි දන්න sirasa ආයතනයට පහර දුන්නා. ලසන්ත වික්‍රමතුංග ඝාතනය, මහේශ්වරන් ඝාතනය, මෙන්න මේ ඝාතනවල් අද ඒ පරීක්ෂණ අද නැවතිලා තියෙනවා.
கடந்த காலத்தில் sirasa நிறுவனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது.
ඒ නිසා අපි ඉල්ලනවා ඒ පොලිසිය බාර ඉන්න ඇමතිවරතුමාගෙන් අපි ඉල්ලනවා විශේෂයෙන්ම මේ පරීක්ෂණ දෙක කඩිනම් කරන්න.
லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்டார். மகேஸ்வரன் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலைகள் தொடர்பிலான விசாரணை இன்று தடைப்பட்டுள்ளது.
ඇයි මේ පරීක්ෂණ නැවතිලා තියෙන්නේ? ඇයි මේ පරීක්ෂණ ඉස්සරහට යන්නේ නැත්තේ කියන එක අපි ඉල්ලා සිටිනවා.
இந்த சம்பவங்கள் தொடர்பிலான விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு போலீசாருக்கு பொறுப்பாக உள்ள அமைச்சரிடம் நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
මේක ඉදිරියට මේ පරීක්ෂණ ඉක්මනින් අවසන් කරන්න කියලා.
ஏன் இந்த விசாரணைகள் தடைப்பட்டுள்ளன? ஏன் இந்த விசாரணைகள் முன்னோக்கி இட்டு செல்லப்படவில்லை? இந்த விசாரணைகளை துரிதமாக நிறைவு செய்யுமாறு நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். பிரதி போலீஸ் மா அதிபர்களை தெரிவு செய்வதற்கான நேர்முக தேர்வுகள் நடத்தப்பட்ட போது அதற்கான குழுவில் இருந்தவர்கள் யார்? கோட்டாபய ராஜபக்ச இருந்தார். முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர்களில் ஒருவராக செயற்பட்ட நாட்டின் 16 கூட்டுத்தாபனங்களின் தலைவர் பதவியை வகித்த காமினி செனரத்தும் டிஐஜிகளுக்கான நேர்முக தேர்வுகளை நடத்திய குழுவில் இருந்தார். பிரதி போலீஸ் மா அதிபர்களை தெரிவு செய்யும் நேர்முக தேர்வுக்கான குழுவில் கோட்டாபய ராஜபக்சவும் காமினி செனரத்துமே இருந்தனர். காமினி செனரத் என்பவர் யார்? முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இணைப்பு செயலாளராக செயற்பட்ட ஒருவரே அவர். அவருக்கு எதிராக பல நிதி கையாள்கை குற்றச்சாட்டுகள் உள்ளன. பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்த ஒருவர். பிரதி போலீஸ் மா அதிபர்களை தெரிவு செய்யும் நேர்முக தேர்வுக்கான குழுவில் அவரும் இருந்தார். கடந்த ஆட்சியில் போலீஸ் திணைக்களம் எந்த அளவு அரசியல் மயமாக இருந்தது என்பதையே இது புலப்படுத்துகிறது.
ඒ පැනල් එකේ එතුමත් හිටියා. එතකොට අපිට පේනවා පොලිසිය කොයිතරම් දුරට මේ